உங்களோட ஸ்மைலில் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை, அதாவது டீத்தோட ஷேப்போ இல்லை கலரோ உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் smile மேக் ஓவர் தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ smile மேக் ஓவர்னா என்ன? உங்களுக்கு பிடிச்ச டூத் ஷேப்போ இல்லை உங்களுக்கு ரொம்ப சூட் ஆகுற டூத் ஷேப்போ இல்லை ஷேடையோ வச்சு உங்களோட ஆக்சுவல் நேச்சுரல் பல்லுக்கு மேலே ஒரு outer layer of ceramic layer மாதிரி கொடுக்கறது பேர் தான் வெனேர்ஸ்னு பேர். ஸோ இப்போ நீங்கள் எப்படி நகத்துலலாம் ஜெல் நெயில்ஸ்லாம் வச்சுக்கிறீங்க, ஸோ அதே மாதிரி பல்லுக்கு மேலே ஃபிக்ஸடாக நாங்கள் வந்து அதை பாண்ட் பண்ணிடுவோம் உங்கள் பல்லோட. ஸோ லேமினேட்ஸ் ஆர் வெனியர்ஸ்னு சொல்லுவோம். உங்களோட ஸ்மைலை அனலைஸ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு smile மேக் ஓவர் பண்ணி தருவோம். ஸோ ஞானப்பல்னு சொல்லப்படுற தேர்ட் மோலர்ஸ், இது வந்து ஆஃப்டர் 20 இயர்ஸ் வந்து நிறைய பேர் இந்த கஷ்டத்தை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இந்த ஞானப்பல் முளைக்கிறதுல இவ்வளோ பிரச்சனை இருக்குது? ஸோ ஞானப்பல் தான் உங்களோட வாயில முளைக்கிற கடைசி பல். அதாவது எஸ்பெஷலி ஆஃப்டர் 16 இயர்ஸ் 17 இயர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முளைக்க ஆரம்பிக்கும். அண்ட் எப்போ அது அப்பத்துலேருந்து ஆரம்பித்து எப்போ வேணாலும் அந்த பல்லு முளைக்கலாம். ஏன் இந்த பல்லு வந்து நமக்கு ரொம்ப நம்ம இப்போ கன்சர்ன்டாக இருக்கோம்னாக்கா, அது வந்து தாடையில ஒழுங்காக முளைச்சிட்டா பிரச்சனை இல்லை மற்ற பல்லு மாதிரி. பட் இன்கேஸ் உங்களோட தாடை வளர்ச்சி நின்றுடுச்சு, பட் அந்த தேர்ட் மோலார் முளைக்கிறதுக்கு உங்களோட தாடையில இடம் இல்லை அப்படின்னாக்கா அப்போ நாங்கள் ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். அந்த பல்லு வந்து வெளியில வரத்துக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கா இல்லையா. இல்லை அப்படி இல்லைன்னா பக்கத்து பல்லுக்கு மேல சாஞ்சிட்டு இருக்குன்னா கண்டிப்பா அந்த பல்லை எடுத்துக்கிறது தான் நல்ல ட்ரீட்மெண்ட். யூஸ்வலா வந்து ஒருத்தங்க பல்லு பிரச்சனைன்னு வரும்பொழுது நாங்கள் எப்படியாவது அந்த பல்லை வந்து எடுக்காம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும்னு தான் பார்ப்போம். உங்களோட நேச்சுரல் பல்லை நாங்கள் எப்பவுமே ரீட்டைன் பண்ண தான் ட்ரை பண்ணுவோம். பட் தேர்ட் மோலார்ஸ் ஞான பல்லை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதை எடுத்தா பெட்டர்னு தோணுச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக நாங்கள் இதை எடுக்கிறத தான் அட்வைஸ் பண்ணுவோம். அந்த பல்லு மட்டும் இன்ஃபெக்ஷன் கொடுக்காதக்கு அந்த பல்லு வந்து தேர்ட் மோலார் வந்து செகண்ட் மோலாரையும் சேர்த்து இன்ஃபெக்ட் பண்ணுறதுனால நாங்கள் இம்மீடியட்டாக தேர்ட் மோலார்ஸை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுறோம். முக்கால்வாசி டைம் அது முளைக்கிறதுக்கு இடம் இல்லாததுனால அது உள்ளே மாட்டிக்குது. அண்ட் அது பக்கத்து பல்லு மேலே சாஞ்சு பக்கத்து பல்லுக்கும் இன்ஃபெக்ஷன் கொடுக்கறதுனால நாங்கள் ஏர்லியஸ்ட் அந்த தேர்ட் மோலாரை எடுக்க சொல்லி சொல்கிறோம்.